Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு குபோட்டா மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் மறக்காமல் subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா குபோட்டா தயாரிப்புன்னா டூ டபுள் ஃபோர் ஒன்றுங்க மினி டிராக்டர் செக்மெண்ட்டுக்கு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. இதோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா ஏழ்நூறு மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் உள்ள வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவ் உள்ள வண்டி தாங்க இது. வாழைக்காட்டுக்குள்ளே எல்லா செக்மெண்ட்லையும் ஈஸியாக திருப்பக்கூடிய பவர் உள்ள வண்டி தாங்க இது. டிராக்டர் மற்றும் சக்திமான் தயாரிப்பான இருபது பிளேட் Rotavator சேர்த்தி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க இது. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. டயர் கண்டிஷன் ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. டிராக்டர், Rotavator மற்றும் டாப் மூணுமே சேர்த்தி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வண்டிக்காரர் அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுப்பாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டியாட்டம் இருக்குதுங்க. வண்டியில் வண்டி இருக்கக்கூடிய ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாகவே அவங்கள டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு இருந்துச்சுன்னா எபோட் பேஜில் என்னோடய நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி உங்களோட வண்டியை சேல்ஸ் சேல்ஸ் பண்ண நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே மறக்காமல். நன்றி, வணக்கம்.